நந்தினி மனசுக்குள்ள ஒரு வித்தியாசமான உணர்வு ஒன்று ஏற்பட்டுருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா கிட்ட எப்படியாச்சும் வந்து காதலை சொல்லிடணும், அப்படியே வந்து நம்ம சீக்கிரம் வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி நந்தினி வந்து முடிவுக்கு வர்றாங்க. இது வந்து இவ்வளோ மாற்றங்கள் வந்து நந்தினி மனசுக்குள்ளே வர்றதுக்கு காரணம் அருணாச்சல ஐயா மட்டும்தான். ஏன்னா வந்து நந்தினி நடந்துக்கிற விதம் எல்லாமே வந்து அருணாச்சல ஐயா நோட் பண்ணி அப்போ தான் வந்து தெரியுது நந்தினிக்கு சூர்யா மேலே வந்து காதல் வந்துடுச்சு, அன்பு வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி தெரிய வந்ததுமே உடனே நந்தினி மனசை கலைச்சி இந்த மாதிரி சொல்கிறாரு. நந்தினி, நீ கூடிய சீக்கிரம் நீ வந்து குழந்தை பெற்றுக்கிட்டா மட்டும்தாம்மா சுந்தரவல்லி வந்து உன்னை ஏற்றுப்பா, இல்லைன்னா வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போ சுந்தர நந்தினி ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் போது, ஆனால் அது சுந்தரவல்லிக்கு மட்டும் தப்பாக தெரியுது. இதை கண்டிப்பாக மாற்றியே ஆகணும் அப்படின்றதுக்காக அருணாச்சலையா நந்தினி கிட்ட போய் சொன்னதுமே நந்தினி உடனே வெக்கப்படுறாங்க. நந்தினியோட இந்த மாற்றம் அருணாச்சலையாவுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து நந்தினி இவ்வளோ சீக்கிரம் மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதனால நந்தினி சூர்யா கிட்ட போயிட்டு என்ன பண்ண போறாங்க, எப்படி கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.